முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் இரு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள் மூத்தவன் ரங்கசாமி தம்பி பெயர் கந்தசாமி இருவரும் பெரிய அளவில் படிக்கவில்லை வறுமையில் வாடிக்கொண்டிருந்தார்கள் இந்த கொடிய நிலை இன்று மாறும் நாளை மாறும் என்று அவர்கள் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் ஓடினவே தவிர அவர்களது வாழ்வில் எந்த ஒரு நல்ல மாற்றமும் வந்தபடில்லை அதனால் அண்ணன் தம்பி இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள் இந்த ஊர் இப்போது நமக்கு வேண்டாம் கண்காணாத தூரத்தில் ஏதாவது உள்ள ஒரு ஊருக்கு போய் நன்றாக சம்பாதித்து விட்டு வரலாம் என்பதுதான் அவர்கள் எடுத்த முடிவு ஒரு நாள் அண்ணன் தம்பி இருவரும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக வெகு தூரம் நடக்க ஆரம்பித்தார்கள் நீண்ட பயணத்தின் முடிவில் ஒரு கடற்கரை ஊரில் வந்து நின்றார்கள் தங்கசாமியும் கந்தசாமியும் ஜோதிட சாஸ்திரங்களில் நல்ல புலமை பெற்றிருந்தார்கள் அதனால் அதை வைத்து அந்த ஊரில் பணம் சம்பாதிக்கலாம் என்று நினைத்தார்கள் பார்ப்பதற்கு மிகவும் ஆச்சாரமான தோற்றத்தில் தங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்த அந்த சகோதரர்களை அந்த ஊர் மக்கள் இவர்கள் பெரிய அறிவாளிகள் என்று உடனே நம்பிவிட்டார்கள் அந்த ஊரில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு கடையை ஆரம்பித்தார்கள் ஒரு கட்டத்தில் மந்திரம் தந்திரம் மாந்திரீகம் என்று பணம் பண்ணக்கூடிய வேலையாக தங்கள் தொழிலை மாற்றினார்கள் இல்லாத இருக்கிறது என்று சொன்னார்கள் அதை அந்த அப்பாவி மக்களும் நம்ப ஆரம்பித்தார்கள் அந்த ஊர் மக்கள் தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இவர்களை தேடி வந்தார்கள் அவர்களிடம் பணம் பறிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள் சகோதரர்கள் இருவரும் இப்படியே நாட்கள் ஓடின ஒரு கட்டத்தில் அவர்களிடம் பெரிய அளவில் பணம் சேர்ந்தது அந்த காலத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போக பெரும்பாலும் கால்நடை பயணம்தான் என்பதால் பணத்தை மூட்டையில் கட்டி கொண்டு போவது பாதுகாப்பானதாக இருக்காது என்பதை யோசித்த சகோதரர்கள் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தார்கள் தங்களிடம் உள்ள பணத்தை கொடுத்து தங்கமாக வாங்க ஆரம்பித்தார்கள் இவ்வளவு சம்பாதித்தது போதும் என்று ஒரு கட்டத்தில் முடிவெடுத்தார்கள் நண்பர்களே நாங்க கேட்கறது ஒரே ஒரு லைக் இந்த கதையை பற்றிய ஒரு சின்ன கருத்து மறக்காம கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க புகழ்பெற்ற கோயிலுக்கு ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ள போவதாக கூறி அந்த ஊரை காலி செய்து சொந்த ஊருக்கு புறப்பட்ட தங்கள் சம்பாதித்து சேர்த்த தங்கம் மற்றும் பணத்தை ஒரு மூட்டையில் வைத்து கட்டிக்கொண்டார்கள் தங்கமும் பணமும் நிறைந்த அந்த மூட்டை தங்கள் கைக்கு வரும்போது மனம் வேறொரு கோணத்தில் யோசிக்க ஆரம்பித்தது தங்கமும் பணமும் நிறைந்துள்ள இந்த மூட்டை எனக்கு மட்டுமே சொந்தமானால் எப்படி இருக்கும் இதற்காக நம் சகோதரனை கொலை கூட செய்யலாம் என்றெல்லாம் யோசித்தார்கள் ஆனால் அவர்களது ஆள் மன அண்ணன் தம்பி பாசம் நிரம்பி வழிந்தது இந்த பணமும் தங்கமும் தான் அவர்களது மனதை இப்படி கொடூரமாக மாற்றி யோசிக்க வைத்தது அதே நேரம் அவர்களின் இருந்த அந்த அன்பு அவர்களது கொடிய எண்ணத்தை செயல்பட விடாமல் தடுத்து வந்தது சொந்த ஊரை நெருங்கிய போது இருவரும் மனம் விட்டு பேச ஆரம்பித்தார்கள் முதலில் அண்ணனான ரங்கசாமி தான் சொன்னான் தம்பி இந்த தங்கமும் பணமும் கொண்ட மூட்டை என் கைக்கு வரும்போதெல்லாம் இது எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கக்கூடாத இதற்காக நம் தம்பியை கொன்று விடுவோம் என்றெல்லாம் எண்ணம் வந்தது மன்னித்து விடு தம்பி என்று அவன் சொல்ல கந்தசாமியும் எனக்கும் அப்படித்தான் தோன்றியது அண்ணா அதற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று கூறிவிட்டான் அப்படி என்றால் நம் மனதில் தீயணத்தை ஏற்படுத்தியது இந்த பணமும் தங்கமும் தான் என்று தெரிந்து கொண்டவர்கள் தங்களுக்குள் அப்படி ஒரு பாவ எண்ணத்தை தூண்டிய அவை தங்களுக்கு இனிமேல் வேண்டாம் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தார்கள் தங்கத்தையும் பணத்தையும் என்ன செய்வது என்று யோசித்தார்கள் பார்த்தார்கள் சகோதரர்கள் இருவரும் ஒரு மனதாக வீசி எறிந்தார்கள் சில வருடங்களாக சேர்த்த அந்த செல்வம் குப்பைக்கு போன பிறகுதான் அந்த அண்ணன் தம்பி இருவரின் மனதுக்குள் இருந்த மிக பெரிய பாரம் கழிந்தது மனம் லேசானது சந்தோஷமாக இருவரும் மன வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள் அப்போது அங்கே ரங்கசாமியின் தங்கை லட்சுமி வந்தால் அருகில் இருந்த குப்பை தொட்டியில் அவர்கள் வீசி சென்றதை பார்த்தால் அங்கு சென்று அவள் பிரித்து பார்த்த போது அது நிறைய தங்க காசுகளும் பணமும் இருந்ததை கண்டு சந்தோஷத்தில் திக்குமுக்காடி முக்காடி போனால் சுற்றுமுற்றும் பார்த்தால் யாரும் அந்த வழியாக வருவது போல் தெரியவில்லை இதுதான் தக்க சமயம் என்று நினைத்தவள் அந்த தங்கமும் பணமும் நிறைந்த மூட்டையை குப்பை தொட்டிக்குள் இருந்து வெளியே எடுத்தால் குப்பை தொட்டிக்குள் ஆங்காங்கே சிதற கிடந்த தங்க நாணயங்களையும் ஒன்று கூட விடாமல் கஷ்டப்பட்டு பொறுக்கி எடுத்துக் இன்றைக்கு இரவே நம் ஊருக்கு போய்விட வேண்டும் யாருக்கும் தெரியாமல் இதை எடுத்து போய் நம் கணவரிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று மனதுக்குள் திட்டம் போட்டுக் கொண்டால் குப்பையில் கிடந்த அந்த செல்வத்தை எல்லாம் மூட்டை கட்டி எடுத்து திரும்பிய போது அவளது மூத்த சகோதரன் ரங்கசாமியின் மனைவி சுமதி எதிரே நின்று கொண்டிருந்தாள் லட்சுமி நீ இங்க என்ன செஞ்சுட்டு இருக்க குப்பை சொன்னா நானே கொண்டு வந்து போட்டிருப்பேனே உனக்கு ஏன் இந்த சிரமம் என்று கேட்டுக்கொண்டே லட்சுமியை நெருங்கினாள் சுமதி தனக்கு அருகில் வந்து விட்டால் தன் கையில் உள்ள மூட்டையின் ரகசியம் வெளியே தெரிந்துவிடும் அவ்வாறு தெரிந்தால் அண்ணன் தம்பி எல்லோருக்கும் பங்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும் மேலும் ஊராருக்கு இந்த விஷயம் தெரிந்தால் நமக்கு ஒன்றுமே மிஞ்சாது என்று உடனடியாக யோசித்தவள் சட்டென்று அப்படி ஒரு காரியத்தை செய்தாள் எதிரே நிற்கும் சுமதி உயிரோடு இருந்தால் தானே நம்மை காட்டிக் கொடுப்பாள் யோசித்தவள் தன் கையில் வைத்திருந்த காய்கறி நிற்கக்கூடிய கத்தியால் அன்னி சுமதியின் வயிற்றில் குத்தினாள் இதை எதிர்பார்க்காத சுமதி பயத்தில் அலறினாள் அவளது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்தால் என்ன செய்வது என்று நினைத்து கீழே கிடந்த சுமதியின் கழுத்தில் ஓங்கி மிதித்தாள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சுமதியால் கத்த முடியவில்லை அங்கிருந்து லட்சுமி தப்பியோட முயன்றபோது அவளை அவளது மூத்த சகோதரனான ரங்கசாமி பார்த்து விட்டான் லட்சுமிக்கு அருகில் தன் மனைவி உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்தவன் பதிறி எடுத்துக்கொண்டு அங்கு ஓடி வந்தான் சகோதரனுக்கு எப்படியும் எல்லாவுமே தெரிந்து விடும் என்று நினைத்த லட்சுமி அங்கிருந்து ஓட தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த அதே கத்தியை கத்தியை மறுபடியும் எடுத்தால் அந்த உயர்த்தினால் ஓடி வந்த ரங்கசாமி அப்படியே நின்று விட்டான் தன் மனைவியை தன் சகோதரி தான் கத்தியால் கத்தியிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான் லட்சுமியின் கையில் தானும் தன் தம்பியும் வீசியிருந்த தங்கமும் பணமும் கொண்ட மூட்டை இருப்பதையும் பார்த்தவன் தன் தெரிந்து கொண்டான் அப்போது அவன் எதிர்பார்க்காத அப்படி ஒரு காரியத்தை சற்றென்று செய்தாள் லட்சுமி தான் தப்பு செய்து விட்டதை உணர்ந்த அவள் தன் கையில் இருந்த கத்தியால் தன் கழுத்தை அறுத்து கொண்டு கீழே விழுந்தாள் அதை பார்த்து மேலும் பதிரை போனால் ரங்கசாமி ஒரு பக்கம் மனைவி சுமதி உயிருக்கு போராட இன்னொரு பக்கம் சகோதரி லட்சுமி உயிருக்கு போராட தலையில் அடித்து கொண்டு அழுதான் இந்த அலரோசத்தன் கேட்ட கந்தசாமியும் அங்கு ஓடி வந்தான் அங்கே நடந்ததை அறிந்து அவனும் கதிரை அழுதான் உயிருக்கு போராடிய லட்சுமியையும் சுமதியும் இறந்து போனார்கள் அப்பாவி மக்களை ஏமாற்றி பாப காரியத்தை செய்து ஈட்டிய பொருளை தூக்கி எரிந்த பிறகும் இவ்வளவு பெரிய சோகம் விட்டதே என்று புலம்பி அழுதி தீர்த்தார்கள் பாவத்தால் சேர்க்கும் எவருக்கும் ஆபத்தையே உண்டாக்கும் என்கிற நீதியை சொல்கிறது இந்த கதை கல் விற்று கள்ளப்பணம் சம்பாதிப்பதை விட கற்பூரம் விற்று கால் பணம் சம்பாதிப்பதே மேல் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் நேர்மையான வலையில் சேர்க்கப்படும் செல்வந்தான் எப்போதும் நம்மிடம் நிரந்தரமாக இருந்து நிரந்தரமான மகிழ்ச்சியை தரும் குறுக்கு வழி எப்போதும் எதற்கும் தீர்வாக அமையாது அது தற்காலிக மகிழ்ச்சியை உடனடியாக தருவது போல் தோன்றினாலும் மிக மோசமான பின்விளைவுகளை நிச்சயம் ஏற்படுத்தும் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே அடுத்து அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு அதையும் தூண்டு பார்த்துருங்க இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமாண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நன்றி நண்பர்களே